வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சதுலயே ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட் வந்து ஒரு முடிவு பண்றாங்க. அதாவது இந்த ஃபுட் இருக்கு இல்லையா? இந்த உணவுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நெறைய இருக்கும். ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஃபுட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அதிகமாகி அந்த ஃபுட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்திரும். இது எந்த வகையான ஃபுட்டா இருந்தாலும் சரி, ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஃபுட்டுல இருக்கிற இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. அதிகமான டெம்பரேச்சர் குடுப்பாங்க, அதிகமான பிரஷர் குடுப்பாங்க. எல்லாமே குடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ வந்து பார்த்தீங்கன்னா அழிப்பாங்க. ஆனா, இந்த மாதிரி பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மைக்ரோ ஆர்கானிசம் மட்டும் அழியாமயே இருக்கு. இது கடைசியா எங்க கொண்டு போய் வைக்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நியூக்ளியர் ரியாக்டர்ல கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ல வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மைக்ரோ ஆர்கானிசம் சர்வ் ஆகிட்டே இருக்கு. அதாவது அதோட ரேஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக்கிட்டே இருக்காங்க. அந்த நியூக்ளியர் ரியாக்டரோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து சர்வைவ் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஒரு மனிதன கொல்ல வந்து பார்த்தீங்கன்னா, எட்டு கிரே நியூக்ளியர் ரியாக்டரோட பவர் வந்து போதுமானது. ஆனா, இந்த மைக்ரோ ஆர்கானிசம் அழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிரே வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டிருக்கு. அப்படி அழிச்சாலும் இதோட சின்ன டிஎன்ஏ இருந்தா கூட போதும். அத வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியுமே உயிர் பெற்று வந்துரும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைக்ரோ ஆர்கானிசமா இருக்கு. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்டீரியா தான். இந்த பாக்டீரியாவ மட்டும் இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ல மட்டும் இல்ல, அதுவே ஒரு வேக்யூம்ல அதாவது ஸ்பேஸ்ல நீங்க தூக்கி போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, உயிரோட இருக்கும். அதுவே எக்ஸ்ட்ரீமான ஒரு கோல்டு சிச்சுவேஷன் இருந்தாலும் சரி, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா, இதால நல்லாவே உயிர் பிழைத்து வாழ முடியும். அதுவே ஒரு ஆசிட்ல நீங்க தூக்கி போட்டாலும், அதாவது பிஹெச் ஸ்கேல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஜீரோ, ஜீரோ பாயிண்ட் ஒன்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமான ஆசிட்லாம் இருக்கும். அந்த ஆசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாக்டீரியாவ நீங்க தூக்கி போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இறந்து போகாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆ இந்த பாக்டீரியாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Microbe Deinococcus Radiodurans. நன்றி.